ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் உடம்புக்கு தீங்கை செய்து கொண்டே உங்கள் உடம்புக்கு நீங்கள் நன்மை செய்ய முடியாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்கள் உடம்புக்கு நீங்கள் தீங்கு செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் உடம்புக்கு நீங்கள் நன்மை செய்ய முடியாது. ஒன்று, உங்களுக்கு உங்கள் உடம்புக்கு நீங்கள் நன்மையை செய்யணும் அல்லது தீங்கை செய்ய வேண்டும். ஏதாவது ஒன்றை தான் உங்களால் உங்கள் உடம்புக்கு செய்து கொள்ள முடியும். தீங்கை செய்து கொண்டே நன்மையை செய்ய முடியாது. நன்மை செய்துக்கிட்டே தீங்கையும் செய்ய முடியாது. அதனால தான் இன்றைக்கி பெரும்பாலான மக்கள் ஏன் உடற்பயிற்சி செய்யலைன்னா, உடற்பயிற்சி என்பது ஒரு நன்மை. ஏன் பெரும்பாலான மக்கள் உடற்பயிற்சியை செய்வதில்லைன்னா, அவங்க உடம்புக்கு தீமையை செஞ்சிட்ருக்காங்க. அதனால தான் அவங்க உடற்பயிற்சி எனும் நன்மையை அவர்களால் அவர்களுக்கு செய்து கொள்ள முடியவில்லை. எப்படின்னா, பெரும்பாலான மக்கள் வந்து என்ன உணவு சாப்பிட்றாங்க அப்படின்னா, பெரும்பாலான மக்கள் உலகம் முழுக்கமே மலிவான உணவுகளை தான் சாப்பிட்றாங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மலிவான உணவுகள் இருக்குது. இப்போ நம்ம நாடை பார்த்திங்கன்னா இட்லி, பூரி, பொங்கல், தோசை, அது மாதிரி வட இந்தியாவில் போனீங்கன்னா அவங்க ஒரு மலிவான உணவுகளை வச்சுருப்பாங்க. அதிகமாக சாப்பிட்ற ரொம்ப இனிப்பு, ஜிலேபி, அப்புறம் வந்து சப்பாத்தி, பூரி, அந்த மாதிரி ஐட்டங்கள் அவங்ககிட்ட இருக்கும். மலிவான உணவுகள் ஒவ்வொரு நாட்டிலையும் மலிவான உணவுகள் இருக்கும். அது மாதிரி ஐரோப்பா போனீங்கன்னா மைதா மாவில் செஞ்ச ரொட்டி, அதெல்லாம் வந்து அவங்களுடைய மலிவான உணவுகள் பட்டியலில் அது வரும். ஆக வந்து நீங்கள் அந்த மலிவான உணவுகளை நம்ம சாப்பிட்றோம்ல, இது வந்து உடம்புக்கு தீங்கு செய்கிறது. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டா, பிரியாணி, பழைய சாதம், சமோசா, பஜ்ஜி, ஸ்வீட்டு, இதெல்லாம் வந்து நம்ம உடம்புக்கு நாம் செய்கிற தீங்கு. அதனால தான் நாம் நம்மளால் நம்முடைய உடம்புக்கு நன்மைகளை செய்ய முடியல. இப்போ உடற்பயிற்சி செய்வது என்பது ஒரு நாம் நம்ம உடம்புக்கு செய்கிற நன்மை. உடற்பயிற்சி என்பது நடைப்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி, இதெல்லாம் நாம் நம்ம உடம்புக்கு செய்கிற நன்மை. அந்த நன்மையை ஏன் பெரும்பாலான மக்கள் செய்யலை? பெரும்பாலான மக்கள் உடற்பயிற்சி செய்கிறதே கிடையாது. உடற்பயிற்சி செய்யணுமான்னு கூட தெரியாது. உடற்பயிற்சி ஏன் செய்கிறாங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா பெரும்பாலான மக்கள் உடற்பயிற்சியே செய்கிறதில்ல. ஏன் அப்படி செய்கிறதில்ல? அவங்களுக்கு ஏன் அந்த ஆசை வர்றதில்லைன்னா, ஏன்னா அவங்க உடம்புக்கு அவங்க தீங்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க உடம்புக்கு அவங்க தீங்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்க உடம்புக்கு நன்மையை செய்ய அவங்களால முடியாது. அவங்க உடம்புக்கு நன்மை எனும் உடற்பயிற்சி என்கிற அந்த நன்மையை அவர்களால் செய்ய முடியாது. அவர்கள் அவர்கள் உடலை அழித்து கொண்டிருக்கிற செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் அவர்கள் அவர்களது உடலை பாதுகாக்கின்ற அந்த உடற்பயிற்சி எனும் அந்த செயலை செய்ய முடியாது அவர்களால். அதனால தான் பெரும்பாலான மக்கள் ஏன் உடற்பயிற்சி செய்கிறதில்ல, ஏன் நடைபயிற்சி செய்கிறதுனா, உங்கள் உடம்புக்கு நீங்கள் ஒன்று நன்மை செய்யணும், இல்லைன்னா தீமை செய்யணும். இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்றை தான் நீங்கள் செய்யணும். அப்படி இருக்கும்போது ஒன்று, மக்கள், பெரும்பாலான மக்கள் 99% மக்கள் வந்து மக்கள் உடம்புக்கு தீங்கு தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது தீங்குன்னு கூட தெரியல. ஏன் அவங்களுக்கு அதனால் அவங்களால நன்மையை செய்ய முடியாது. அவங்க உடம்புக்கு அவங்களால நன்மையை செய்ய முடியாது. ஏதாவது ரெண்டில் ஒன்றைத்தான் நீங்கள் செய்யணும். ஒன்று நன்மையை செய்யுங்க, இல்லைன்னா தீங்கை செய்யுங்க. நன்மையை செஞ்சுக்கிட்டு தீங்கு செய்ய முடியாது, தீங்கு செஞ்சுக்கிட்டு நன்மையை செய்ய முடியாது. அதனால் வந்து பெரும்பாலான மக்கள் உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறதுக்கும், உடம்பு பற்றி கவலை இல்லாமல் இருக்கிறதுக்கும், உடம்புல நோய்களோடு இருப்பதற்கும், உடல் பருமனாக இருப்பதற்கும், பருமன் காரணமாக அவர்களுடைய மூட்டு எலும்பு பலவீனமாக இருப்பதற்கும், இடுப்பெலும்பு தேய்ந்து போனதற்கும், குறுக்கெலும்பு கோளாறுகளால் நிறைந்து போனதற்கும் என்ன காரணம் என்றால், அவர்கள் அவர்களது உடலுக்கு தீமையை செய்கிறார்கள். அவர்கள் அவர்களது உடலுக்கு நன்மையை செய்ய அவர்களால் முடியாது. ஏனென்றால் அவர்கள் அவர்களது உடலுக்கு தீங்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் தான் அந்த மாதிரி நோய்கள்லாம் வருது. அதனால தான் அவங்களால ஆரோக்கியமாக வாழ முடியல. அதனால் இதில் வந்து நம்ம என்ன இறுதியாக தெரிஞ்சுக்கணும்னா, உங்கள் உடம்புக்கு நீங்கள் ஏதாவது ஒன்றை தான் செய்ய முடியும். ஒன்று தீங்கு செய்யுங்க, இல்லை நன்மை செய்யுங்க. ரெண்டையுமே செய்ய முடியாது. தீங்கும் செஞ்சுட்டு நன்மையும் செய்ய முடியாது. அதனால் ஏதாவது ஒன்றைத்தான் நீங்கள் செய்ய முடியும். அதனால் நீங்கள் வந்து என்னால் ஏன் நான் வந்து இட்லி பூரி பொங்கல் சாப்பிட்டுட்ருக்கேன், என்னால் ஏன் வந்து நடைப்பயிற்சி செய்ய முடியல, என்னால் ஏன் உடற்பயிற்சி என்னால் ஏன் செய்ய முடியல, எனக்கு செய்யணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் என்னால் ஏன் செய்ய முடியல, ஒரு நாள் போகிறேன் திரும்ப என்னால் தொடர்ந்து போகவே முடியல அப்படி நீங்கள் உங்களுக்குள்ளே கேள்வி எழுப்பினீங்கன்னா அதற்கான பதில் இதுதான். அப்போ நீங்கள் உங்கள் உணவில் தீங்கு செய்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு உடம்புக்கு உடற்பயிற்சினும் அந்த நன்மையை உங்களுக்கு செய்ய முடியவில்லை. உணவுகளிலே நன்மை செய்கிற உணவுகளை சாப்பிடுங்க. அப்போ நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறது இயல்பாக வந்துடும், எளிதாகிடும். உடல் உழைப்பே எளிதாகிடும். ஏன் பெரும்பாலான மக்கள் உடல் உழைக்கிறது இல்லை? உடல் உழைப்பினாலே நடக்கிறதுனாலே பிடிக்க மாட்டேங்குது. உடல் உழைப்பினாலே குனியவே முடியல, நிமிரவும் முடியல. குனிகிறதுக்கும் நிமிரதுக்கும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. உடல் உழைக்கவே முடியல. காரணம் என்னென்னா, அவங்க உடம்புக்கு தீங்கு செய்கிறாங்க, தீங்கு விளைவிக்கிற உணவுகளை சாப்பிட்றாங்க. அதனால தான் அவங்களால உடல் உழைப்பிலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. தன்னால் உடல் உழைக்க முடியும், நடக்க முடியும், ஓட முடியும் என்பதில் அவர்களுக்கு நம்பிக்கையே இல்லை. ஏன்னா அவங்க உடம்புக்கு அவங்க தீங்கு செய்கிறாங்க, தீங்கு செய்கிற உணவுகளை சாப்பிடுகிறார்கள், தீங்கு செய்கிற வழக்கங்களை கடைபிடிக்கிறார்கள். அதனால் நாம் உழைக்கணும், உடல் உழைக்கணும், நடக்கணும், ஓடணும், உடற்பயிற்சி பண்ணணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அப்போது உங்கள் உடம்புக்கு நன்மை செய்கிற உணவுகளை சாப்பிடுங்கள். இட்லி பூரி பொங்கலை சாப்பிட்டுட்டு நீங்கள் உடல் உழைக்க முடியாது, உடற்பயிற்சி செய்ய முடியாது. இட்லி பூரி பொங்கல் பிரியாணி பழைய சாதம் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நீங்கள் உடற்பயிற்சி செய்ய முடியாது, உடல் உழைப்பில் ஈடுபட முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பூந்தி, லட்டு, பரோட்டா, பீஸா இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அதை சாப்பிட்றவங்களால கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்ய முடியாது, நடைப்பயிற்சி செய்ய முடியாது, உடல் உழைப்பில் ஈடுபட முடியாது. அதனால் நீங்கள் ஏன் உடற்பயிற்சி, நம்மளால் ஏன் உடற்பயிற்சி செய்ய முடியல, ஆனால் எனக்கு ஆசையாக இருக்குது, என்னால் ஏன் உடற்பயிற்சி செய்ய முடியல, உடல் உழைப்பில் ஏன் ஈடுபட முடியல, குறைந்தபட்சம் நடைப்பயிற்சி கூட என்னால் செய்ய முடியல, ஓரிரு நாட்கள் நடைப்பயிற்சி செய்கிறேன், அப்புறம் அதை தொடர்ச்சியாக செய்ய முடியல, 2 நாள் செய்கிறேன், 3ஆம் நாள் செய்ய முடியல, தொடர்ச்சியாக நல்ல பழக்கங்கள் எதையுமே என்னால் கடைபிடிக்கவே முடியல அப்படின்னா அதற்கு காரணம் நீங்கள் சாப்பிடுகிற உணவுகள் தான் காரணம். நீங்கள் உங்கள் உடம்புக்கு தீங்கு செய்கிற உணவுகளை சாப்பிடுகிறீர்கள். ஆதலால் தான் உங்கள் உடலுக்கு நன்மையை செய்கிற பழக்க வழக்கங்களை, உடற்பயிற்சியை அல்லது நடைப்பயிற்சியை, உடல் உழைப்பை உங்களால் உங்களுக்கு செய்து கொள்ள முடியவில்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள்.